அனைவருக்கும் வணக்கம். இது தமிழோடு பேசு. நீ நம்ம பார்க்க போற டாபிக் கடந்த சில நாளாகவே தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்க விஷயம்தான் இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா, தமிழ் வேணுமா ஹிந்தி வேணுமா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கடந்த சில நாள் முன்னாடி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க மத்திய அரசு நாங்கள் கேட்ட நிதியை ஒதுக்கி தரமாட்டுறாங்க, NEP அதாவது நியூ எஜுகேஷன் பாலிசியில் சேர்ந்தா மட்டும்தான் நாங்கள் நிதி ஒதுக்குவோம் அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டியிருந்தார். அது மட்டும் இல்லை, ஹிந்தியும் கம்பல்சரியாக படிக்கணும்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் நாங்கள் இருமொழி கொள்கை தான் ஃபாலோ பண்ணுறோம், ஆனால் அவங்க மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணி நம்மளை கம்பல் பண்ணுறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா annamalai அவங்க பரபரப்பாக பேட்டி கொடுத்திருந்தாங்க. நேற்றும் கொடுத்திருந்தாரு, முந்தா நேற்றும் கொடுத்திருந்தாரு. மத்திய அரசு இந்த நிதியை தராதனால பல எதிர்கட்சிகள், எடப்பாடி பழனிசாமி, நடிகர் vijay, Seeman அவங்க எல்லாரும் பாஜக எதிராக திரும்பிட்டாங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு மொழி தான் எங்களுக்கு தேவைங்க, மூணாவது மொழியை திணிக்காதீங்க, ஹிந்தியை நாங்கள் படிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி நேற்று annamalai அவங்க பரபரப்பாக பேசியிருக்கிறாங்க. எல்லாரும் மறக்காம annamalai அவங்க வீடியோ, நேற்று பேசின வீடியோ பாருங்க, உங்களுக்கு கிளியராக புரியும். எல்லா ஆதாரத்தோடும் annamalai அவங்க பேசியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஹிந்தி கம்பல்சரியான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 5 வரைக்கும், அதாவது 1வதுலேருந்து 5வது வரைக்கும் கம்பல்சரியாக தமிழில் தான் படிக்கணும். எல்லா பாடமும் இங்கிலீஷை தவிர அறிவியல், கணக்கு, சமூக அறிவியல் எல்லாமே வந்து தமிழில் தான் படிக்கணும். அதான் கம்பல்சரி. 5லேருந்து 8 வரைக்கும் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ், அதாவது தமிழும் இருக்கும் இங்கிலீஷும் இருக்கும், வேணும்னா மற்ற லாங்குவேஜ் எடுத்துக்கலாம். இதில் ஹிந்தி கம்பல்சரியான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இந்திய மொழி எந்த மொழினாலும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு மலையாளம், கன்னடம், சான்ஸ்கிரிட் பிடிச்சிருக்குன்னா சான்ஸ்கிரிட் எடுக்கலாம், உருது எடுக்கலாம், அரபிக் எடுக்கலாம், ஜெர்மன், பிரான்ஸ் எந்த மொழினாலும் எடுத்துக்கலாங்க. ஆக்சுவலாக 2019 கஸ்தூரி ரங்கன் அவங்க அறிக்கையில் பார்த்தீங்கன்னா ஹிந்தியும் கம்பல்சரியாக ஆக்கியிருந்தாங்க. ஆனால் பிரதமர் modi அவங்க இந்தியை கம்பல்சரி பண்ணக்கூடாது, இந்திய மொழியில எந்த மொழினாலும் அவங்களுக்கு பிடித்த மொழியை தேர்ந்தெடுக்கணும், மாணவர்களுக்கு அந்த உரிமை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியை கம்பல்சரியை எடுத்துட்டாங்க. இந்த விஷயத்தை பத்தி தமிழக பாஜக தலைவர் annamalai அவங்க நேற்று விரிவா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 45 நிமிஷம் இருக்குங்க அந்த பேட்டி. முழுமையா நீங்க பாருங்க, உங்களுக்கு கம்ப்ளீட்டா புரியும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு. annamalai vijayயை தாக்கி பேசியிருந்தாருங்க. என்ன பேசினாருன்னா, vijayயே ஒரு பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறாரு, vijay வித்யாசிரம் அப்படின்னு ஒரு பள்ளி சென்னையில வச்சிருக்கிறாரு. பள்ளியை அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவங்க தான் நிர்வகிச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆதாரமும் காட்டியிருந்தாரு.
பேருக்கு தெரியும், அண்ணன் vijay அவர்கள் ஒரு தனியார் CBSE பள்ளி நடத்துறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு vijay அவர்கள் ஒரு CBSE பள்ளி நடத்துறாங்க பதூர்ல. அந்த பள்ளியினுடைய பெயர் vijay Vidyashram.
நடிகர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க. சி ஜோசப் vijay என்கின்ற அந்த பேரை பாருங்க. நான் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. சி ஜோசப் vijay என்கின்ற அவர் யாரு? அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா? அவருடைய இடத்தை 35 ஆண்டுகள் 2017 2052 வரை திரு ஜோசப் vijay அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு 35 ஆண்டு லீஸ் கொடுக்கிறார். அந்த அறக்கட்டளை யாருடைய பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகரன் அவருடைய பேர்ல, எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய பேர்ல அந்த அறக்கட்டளை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த டாக்குமெண்ட்ல S A Chandrasekaran, S A Chandrasekhar அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி, அந்த ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய பள்ளி தான் vijay வித்யாசிரம். என்ன அர்த்தத்துல சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ, அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு, அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, விஜயோட பையனே வெளிநாட்டில் தான் படிச்சாரு. ஆனால் அவங்க பையனுக்கு மட்டும் 3 மொழி, மற்ற பசங்களுக்கு 2 மொழினா எப்படி அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. மேலும் annamalai என்ன சொன்னார்னா, vijay முதல்ல புதிய கல்விக் கொள்கை அப்படின்னா என்னென்னு முதல்ல படிக்க சொல்லுங்க, அது படிச்சதுக்கு அப்புறம் ஹிந்தி கம்பல்சரியா இருக்குதா அப்படின்னு annamalai கேட்டுக்கொண்டிருக்காரு. ஆக்சுவலாக tamil nadu மக்களுக்கு பல பேருக்கு தெரியாதுங்க vijay இது மாதிரி ஒரு ஸ்கூல் ரன் பண்றாருன்னு பல பேருக்கு தெரியாது. அதே போல annamalai அவங்க Seeman தாக்கி பேசியிருந்தாரு. Seeman அவங்க மூச்சுக்கு 300 முறை தமிழ் தமிழ்னு சொல்ற அவர் பையனை எங்க படிக்க வைக்கிறாருங்க? சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கிறாரு. முதல்ல தமிழ் வந்து உங்க வீட்டிலேருந்து வளருங்க, அதுக்கப்புறம் மற்ற மக்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி annamalai சொல்லியிருக்கிறாரு.
அண்ணன் Seeman அவர்களை பத்தி சொன்னேன். இன்னைக்கு அவங்க சில பதில் சொல்லியிருந்தாங்க. நான் Seeman அவர்களை பற்றி சொன்னது, அவர் தேர்தல் வாக்குறுதியில அண்ணன் Seeman அவர்கள் 2016 சொன்னது மொழிக் கொள்கை. இத்தனைக்கு தமிழ் தேசியம் பேசுறார். தமிழ் வந்து பயிற்று மொழியா இருக்கணும், தமிழ்ல சொல்லிக் கொடுக்கணும். ஆங்கிலம் வந்து கட்டாய பாடமொழியா இருக்கணும். விருப்ப மொழி, அதாவது ஒரே ஒரு சப்ஜெக்ட், அது ஹிந்தி உட்பட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழி. இதுல ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியதே அண்ணன் Seeman அவர்கள் 2016 அவருடைய தேர்தல் வாக்குறுதி. இன்னைக்கு சொல்றாரு, இல்ல நான் தான் டைப் அடிச்சேன், நான் தான் எழுதினேன், நான் ஹிந்திங்கிற மாதிரி இல்லையா அப்படி. அவருடைய தேர்தல் வாக்குறுதி 2016 Seeman அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை அதே தான். பயிற்று மொழி 5ஆம் வகுப்பு வரை கட்டாயம் தமிழ். இன்னைக்கு பயிற்று மொழி தமிழகம் ஆங்கிலத்தில் இருக்கு. இன்னைக்கு சிபிஎஸ்இ எந்த போர்டா இருந்தாலும் தமிழ் மொழியில பயிற்று மொழிங்கிறோம். ஆங்கிலம் என்பது கட்டாய பாடமொழி. அதே போல ஒரு விருப்ப மொழி, ஒரே ஒரு பேப்பர், அது மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஹிந்தியோ உருதோ சமஸ்கிருதமோ பிரெஞ்சோ, ஒரே ஒரு லாங்குவேஜ், ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் தான் நாம் இன்னைக்கு இந்த மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி என்பது ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர். இது அண்ணன் Seeman அவர்களுக்கு. அடுத்து எத்தனை
Seeman மட்டும் அவர் மகனை இருமொழி கல்வி 3 மொழி கல்வியில சேர்த்து விடுறாரு. ஆனால் அரசாங்க பள்ளியில படிக்கிற ஏழை மாணவர்களை மட்டும் 2 மொழி தான் படிக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்ங்க அப்படின்னு சொல்லி பாஜக கேள்வி எழுப்புறாங்க.
நேற்று இந்தி கூட்டணி கட்சியினர் போராட்டம் நடத்தினாங்க. குறிப்பா திமுக, மதிமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. தமிழ்நாட்டில் மத்திய அரசு இந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினாங்க. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட எல்லா கட்சியினரும் மத்திய அரசுக்கு எதிராக கடுமையான கோஷங்களை முன் வச்சாங்க. அதற்கும் annamalai அவங்க கடும் பதிலடி கொடுத்தாங்க. முதல்வர் ஸ்டாலின் தன்னை அப்பா அப்பான்னு சொல்ற அந்த ஸ்டாலின் அவங்க தன்னோட பேர பிள்ளையை எங்க படிக்க வைக்கிறாங்க? வெளிநாட்டு தானே படிக்க வைக்கிறாங்க. அவங்க பொண்ணு நடத்துகிற ஸ்கூல் சன்ஷைன் அப்படின்ற ஸ்கூலு வேளச்சேரியில் நடத்துகிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூலில் தமிழ் பேசினாலே ஃபைன், வெறும் இங்கிலீஷும் மற்ற மொழியும் மட்டும்தான் அங்கே இருக்குது, தமிழ் கம்பல்சரியே கிடையாதுங்க அப்படின்ற மாதிரியும் குற்றம் சாட்டிருக்கிறாரு. முதல்ல உங்கள் வீட்டிலேருந்து தமிழை வளருங்க, நீங்கள் மட்டும் எல்லா மொழியும் படிக்கிறீங்க, ஆனால் ஏழை அரசாங்க மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி படிக்கிற ஆப்ஷனே தர மாட்டீங்க, ஆப்ஷன் கொடுத்தா தானே அந்த மாணவர்கள் படிப்பாங்க அப்படின்னு சொல்லி annamalai கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இந்த விஷயம் தாங்க இப்போ தமிழ்நாட்டில் ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. இந்த புதிய கல்விக் கொள்கை அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஹிந்தியை இம்போஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு திமுகவும், ஹிந்தி கம்பல்சரி கிடையாதுங்க, இந்திய மொழியில் எந்த மொழி வேணாலும் நீங்கள் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பாஜகவும் சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். உங்கள் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல நிகழ்வோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.